வணக்கம், நான் உங்கள் kodanki. நடிகர் vijay வந்து இப்போ தளபதி டு தலைவர் அப்படின்னு சொல்லி கட்சி ஒன்று ஆரம்பிச்சிட்டாரு. அது அறிவிப்பு வந்து ஒரு நாளைக்கு முன்னாடி வந்தப்ப இணையம் முழுக்க பரபரப்பான ஒரு விஷயம், ரொம்ப வைரலாக போயிட்டு இருந்தது. இந்த தலைப்பு தான். அந்த பேர் அவர் சொன்ன அந்த ஒரு மணிலேருந்து ஃபுல்லாக ட்ரெண்டிங்கில் அதுதான் இருந்துச்சு. ஆனால் அந்த 3 பக்க அறிக்கையில் பல பிழைகள், தமிழில் ஏகப்பட்ட பிரச்சனைகள் இருந்தாலும், ஆனால் அதெல்லாம் வந்து யாரும் அது என்ன சுட்டி காட்டினாலும் அது பொறுப்பு எடுத்துக்கிறதுக்கு யாரும் தயாராக இல்லை. தலைவர் வந்துட்டாரு அப்படின்றத அந்த ரசிகர்கள் கொண்டாடிட்டு இருக்காங்க. அது ஒரு பக்கம். அதே மாதிரி அரசியல் கட்சிகள் எல்லாம் அவங்க வந்து வாழ்த்து சொல்றது, கருத்து சொல்றது, அவர் வரட்டவங்க, இன்னும் எவ்வளோ நாள் இருக்கு, இன்னும் நிறைய விஷயம் இருக்கு, ஏன்னா 24 தேர்தலில் வரலன்னு சொல்லிட்டாரு. ஸோ இதெல்லாமே இருக்குன்னு ஆளாளுக்கு நிறைய வாழ்த்துக்கள், நிறைய விஷயங்கள்லாம் போயிட்டு இருந்தது. இதுதான் இப்போ வரைக்கும் போயிட்டு இருக்கு. இடையில பாத்தீங்கன்னா முதல் நாள் அந்த அறிவிப்பு வந்த சில மணி நேரங்கள்ல திடீர்னு பாத்தீங்கன்னா வந்து ஒரு புகைப்படம் பயங்கர வைரலா போக ஆரம்பிச்சது. ஒரு நல்ல இன்னொரு இவருடைய கூடவே சமகாலத்தில் நடிச்சுக்கிட்டு இருக்கிற இன்னொரு நடிகருடைய சிரிச்ச மாதிரி இருக்கிற ஒரு புகைப்படம் வந்து வைரலாக ஆரம்பிச்சது. அது என்ன புகைப்படம், அந்த நடிகர் யாரு, அப்புறம் வந்து இவர் பேசின அந்த பிழைகளோடு அதை திருத்திக்கிட்டு அடுத்த அறிக்கை வந்துச்சா இல்லை மீண்டும் அப்படியே தான் வருதா அப்படின்ற மாதிரி விஷயங்கள் இது குறித்து தான் இன்னைக்கு நம்ம பார்க்க போறோம். திராவிடத்தை ஏன் தவிர்த்துட்டு தமிழகம்னு வச்சாரு அப்படின்ற விஷயத்தையும் நமக்கு தெரிந்த விஷயங்களும் நம்ம சிலர்கிட்ட விசாரிச்ச விஷயங்களையும் பகிர்ந்துக்கலான் இருக்கேன். இந்த வீடியோவை நீங்க வந்து சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்த்துக்கிட்டு இருந்தீங்கன்னா உங்களுடைய ஆதரவு தேவை. அதனால சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. உங்களுடைய ஆதரவு எப்பவும் இப்பவும் எப்பவும் தொடரட்டும். நம்ம வீடியோக்குள்ள போகலாம். யூஸ்வலா பார்த்தீங்கன்னா வந்து நடிகர் vijay இன்னைக்கு வருவார், நாளைக்கு வருவார், அரசியலுக்கு வரப்போறார் பல வருஷமா சொல்லிட்டு இருந்தாங்க. ஆரம்பத்திலே அவங்க அப்பா அப்படிதான் உருவாக்குனார். நம்ம நிறைய வீடியோக்கள் பேசிருக்கோம், உங்களுக்கும் நிறைய விஷயம் தெரியும்னு வச்சுங்களேன். இப்போ அவர் வந்து வந்துட்டாரு. ஆனா அதுல வந்து பாத்தீங்கன்னா அவருடைய தலைப்பு வந்து தமிழக வெற்றி கழகம் அப்படின்னு வச்சிருக்காரு. இப்போ அது வந்து எங்கேயுமே ஒன்னோடு ஒன்று ஒட்டவே இல்லை. யூஸ்வலா வந்து ஒரு சென்டென்ஸ் அமையணும்னா அதுல வந்து இந்த மாதிரியான பிழையோடு இருக்கவே கூடாது. ஸோ அந்த இக்கு போடல, அது ஒரு பெரிய பிரச்சனையாங்க அப்படின்னா அதுல அவர் கூடவே பயங்கர அறிவாளிகளா சில தற்குறிகள் பேசிக்கிட்டு இருக்காங்க. ஏங்க அதெல்லாம் ஒரு ஹியூமன் எரருங்க, இதெல்லாம் ஒரு விஷயமாங்க அப்படின்னு சொல்லி சில பேர் பேசிட்டு இருக்காங்க. சரி, எனிவே ஏதோ பேசிட்டு போட்டோம், அதை பத்தி பிரச்சனை இல்லை. ஆனால் மிகப்பெரிய தவறை தலைப்பிலேயே தப்பா வச்சிருக்கும் போது என்ன பண்ண முடியும் அப்படின்ற கேள்வி அந்த தலைப்பு அறிவிச்சதுல இருந்தே அது ஓடிட்டு இருக்குன்னு வச்சுங்களேன். இப்போ இன்னைக்கு ஒரு மீண்டும் ஒரு அறிக்கை அவர் வந்து அவர் சார்பில் வெளியில வந்திருக்கு. அதே மாதிரி வழக்கம் போல ஒரு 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 10 வரி. அது என்ன அந்த அறிக்கை அப்படின்னா அதுல வந்து நன்றி சொல்லியிருக்காரு. யாருக்குன்னா கட்சி ஆரம்பிப்பதற்கு ஆரம்பிச்சு அவர் வந்து வெளியிட்ட அந்த 3 பக்க அறிக்கை சம்பந்தமா அவருடைய கட்சிக்கு அறிவித்த அந்த விஷயத்துக்கு அரசியலுக்குள்ள வந்ததற்கு வாழ்த்து தெரிவித்த எல்லாருக்கும் அவர் நன்றி தெரிவிச்சிருக்கார்.
மீண்டும் நன்றி தெரிவிச்சிருக்காருன்ற விஷயத்தோட சேர்ந்து கடைசியில என்ன பண்ணாரு, ஆரம்பத்துல வணக்கம்னு போட்டாரு, மீண்டும் கீழே வணக்கங்கள்னே போடுறாரு. வணக்கங்கள்னு வரவே கூடாதுன்னு முதல் 3 பக்க அறிக்கை வரும்போது நம்ம நிறைய இடங்கள்ல நிறைய நாமளும் சொன்னோம், நிறைய பேரும் சொன்னாங்க. ஆனா மீண்டும் அதே தவறையே மீண்டும் அவர் செய்கிறார் என்றால் அப்ப அவர் எழுதி கொடுக்குற ஆட்கள் வந்து தமிழ் தெரியாதவர்கள் எழுதி கொடுக்குறாங்கன்னு ரொம்ப தெள்ள தெளிவா தெரியுது. அப்ப தமிழ் தெரியாதவர்கள் விஜயை பயன்படுத்துறாங்க அப்படின்னு தான் தெரியுது. இல்ல விஜய்க்கு தமிழ் தெரியல. இந்த ரெண்டு விஷயம் தான் நம்ம பார்க்க முடியும். ஏன் நம்ம வந்து தமிழ் மீது இவ்வளவு நம்ம வந்து ஆர்வமா சொல்லிட்டு இருக்கோம்னா, நாம இருக்கிறது தமிழ் மண்ணு, தமிழ்நாடு. மறுபடியும் சொல்றேங்க, நம்ம இருக்கிறது தமிழ் மண்ணு, தமிழ்நாடு. ஏன்னா இங்க வந்து கொஞ்ச நாளைக்கு முன்னாடி நாமளே நிறைய முறை தமிழகம் தமிழகம்னு சொல்லியிருப்போம். ஆனா இங்க ஒரு சிக்கல் உருவாகுது, ஒரு பிரச்சனை ஒண்ணு கிரியேட் பண்றாங்க, வேண்டுமென்றே ஒன்றிய அரசாங்கத்தால் தமிழ்நாடு வந்து புறக்கணிக்கப்படுது அப்படின்னு சொல்லும்போது தமிழகம்னு சொல்லி தமிழ்நாட்டை பிரிக்கணும், பிரித்தாளணும்னு முயற்சி எடுக்கும்போது இது வந்து தமிழகம் கிடையாது, தமிழ்நாடு தான் ஆணித்தரமா அழுத்தமா சொன்ன நம்முடைய பெரிய நிறைய விஷயங்கள் உங்க எல்லாருக்கும் தெரியும். கடந்த காலங்களில் ஒன்றிய அரசினுடைய பிரதிநிதியா இருக்கிற இங்க கவர்னர் RN Ravi கூட அவருடைய அழைப்புதழில் தமிழகம்னு போட்டுதான் ஒரு சர்ச்சையை கிளப்பினாரு. பெரிய எதிர்ப்பு வந்தது, பெரிய பிரச்சனை பிரளயம்லாம் வந்த பிறகு அவர் அந்த முடிவை, அந்த அறிவிப்பை வாபஸ் வாங்கிட்டார். அதை இல்லை தமிழ்நாடு தான் இது அப்படின்னு சொல்லி போட்டதை திருப்ப வாங்கிட்டார். இது வந்து பல முறை RN Ravi அவர்கள் நம்ம கிட்ட இங்க வந்து தமிழ்நாட்டு மக்கள்கிட்ட வந்து பயங்கரமா வாங்கப்பட்டுக்கிட்டே இருக்காரு. ஆனா தொடர்ந்து அவர் வந்து ஏதோ ஒரு விஷயத்த சீண்டி விட்டுக்கிட்டே இருக்காரு. அது அவருக்கு கொடுக்கப்பட்ட அஜெண்டா போல இருக்கு. சரி, அது தனியா இருக்கட்டும். இப்ப அப்படி இங்க தமிழ்நாடு இல்ல தமிழகம், தமிழகம்னு சொன்னாலே யார் இவர்கள்னா தமிழ்நாட்டை துண்டாட நினைக்கிற மக்கள் தான் அந்த தமிழகம்ன்ற வார்த்தையை பயன்படுத்துறாங்கன்னு ஒரு பேர் வந்துருச்சு, ஒரு முத்திரை வந்துருச்சு. அப்ப அந்த வார்த்தையை இவர் ஏன் பயன்படுத்துறாரு? இன்னொரு விஷயம் வந்து இது வந்து கடந்த 60 ஆண்டு காலமாக நாம எல்லாருக்கும் தெரிந்த ஒரு விஷயம், தமிழ்நாட்டை ஆள்கிறது திராவிட மண் தான். திராவிடம் தான், திராவிடர்கள், திராவிடியன் மாடல் அப்படின்னு சொல்லி தான் இங்க ஓடிக்கிட்டு இருக்கு ஆட்சி. அது அதிமுக இருக்கும்போதும் திராவிட அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் தான், அது திராவிட முன்னேற்ற கழகம் தான். திராவிட மண் தான் இங்க வந்து நமக்கு வந்து காலங்காலமாக பல்வேறு விஷயங்களை சொல்லிட்டு இருக்கு. இன்னைக்கு நம்ம பேசிக்கிட்டு இருக்கிறது கூட அந்த அந்த ஒரு அவர்களுடைய வழியில தான் நமக்கு அவங்க கற்றுக் கொடுத்த விஷயத்த தான் இப்ப நம்ம பேசிக்கிட்டு இருக்கோம். அந்த அடிப்படையில வந்து திராவிடத்தை தவிர்த்துட்டு இங்க வந்து ஒருத்தர் அரசியல் செய்து அரசியல்ல மிகப்பெரிய இடத்துக்கு வர முடியுமா அப்படின்னா ரொம்பவே முடியாது, அதுக்கான வாய்ப்பே இல்லை அப்படின்றது தான் காலங்காலமாக இப்போ வந்து கிட்டத்தட்ட ஒரு அரை நூற்றாண்டை தாண்டி அந்த ஒரு நிகழ்வு போயிட்டு இருக்கு. அப்ப நான் இல்லைங்க, என்னங்க பெரிய விஷயம், நான் மாத்தி காட்ட முடியும், அதனாலதான் நான் திராவிடத்தை தவிர்த்துட்டேன், திராவிடமே எனக்கு தேவையில்லை அப்படின்னு சொல்ற அடையாளத்தோடு vijay இப்ப வந்திருக்காரு இல்லையா? இதற்கு கடுமையான எதிர்ப்பு ஒரு பக்கம் இருந்தாலும் இன்னொரு பக்கம் ஆதரவு குரலும் இல்லாமலாம் இல்லை.
நம்ம வந்து தமிழ்நாடு தான் அப்படின்னு நம்ம சொல்றோம். ஆனா அவர் தமிழகம்னு தமிழக வாழ்வுரிமை கட்சி இல்லையா, தமிழக முன்னேற்ற முன்னணின்னு ஒண்ணு ஆரம்பிக்கலையா சிவாஜி கணேசன்னா? சிவாஜி கணேசன் ஆரம்பிச்ச வேகத்துல காணா போயிருச்சு. அதுக்கப்புறம் அது வந்து கட்சியாக பரிணமிக்கவே இல்லை. இப்ப தமிழக வாழ்வுரிமை கட்சி வந்து அரசியல் அங்கீகாரத்துல வந்தாலும் ஆட்சி அதிகாரத்தையா பிடிக்குது. அவர்களும் ஏதோ ஒரு சீட்டு ரெண்டு சீட்டுக்கு தான் உட்கார்ந்துட்டு இருக்காங்க. அவர்களை இன்னும் ஜாதி கட்சியா தான் முத்திரை குத்தி வச்சிருக்காங்க. அவர்களை மக்கள் வந்து ஒரு ஆட்சி அமைக்கிற அதிகாரத்துக்கு அவர்களை கொண்டு வந்து சேர்க்கவே இல்லை. ஏன்னா அவர்களுக்கெல்லாம் ஒரு முத்திரை குத்தப்பட்டிருக்கு. இங்க திராவிட சித்தாந்தத்தோடு வருகிறவர்களுக்கு தான் அந்த இடத்தை நகர்த்துகிறார்கள். நீங்க நல்லா கவனிச்சு பார்த்தீங்கன்னா தெரியும், திராவிட முன்னேற்ற கழகம் இன்னைக்கு ஆட்சியில இருக்கு. அது ஆரம்பிக்கப்பட்ட காலத்திலிருந்து பல ஆண்டுகள் நம்ம வந்து ஆட்சி அதிகாரத்தை நம்முடைய தமிழ்நாட்டு மக்கள் வந்து கொடுத்துருக்காங்க. அது மாதிரி அண்ணா பேரில் திராவிட முன்னேற்ற கழகத்தை ஆரம்பிச்ச அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் அதிமுக ஆரம்பிச்ச எம்ஜிஆர் அவர்கள் வந்து திராவிடத்தை அதுக்குள்ள வச்சுதான் அவர் வந்து கட்சியை தொடங்கினார். அவர் பல ஆண்டுகள் அவர் இருக்கிற வரைக்கும் அவரை யாராலும் வெற்றி பெற முடியல. அந்த அளவுக்கு அவர் ஒரு பெரிய செல்வாக்கு மிக்க தலைவராக இருந்தார். அதன் பிற்பாடு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து இன்னொரு தலைவர் வந்தார் திராவிடத்தை சேர்த்து. அதாவது வந்து தேசிய திராவிட முற்போக்கு கழகம்னு கட்சின்னு சொல்லிட்டு ஒன்று ஆரம்பிச்சார் இல்லையா நம்முடைய விஜயகாந்த் அவர்கள். அதுலயும் வந்து அவருடைய தேசிய திராவிட முற்போக்கு தேசியமும் அதில் வச்சுக்கிட்டாரு, திராவிடத்தையும் வச்சுக்கிட்டாரு. பட் என்னன்னா இங்க வந்து பெரிய சிக்கல் என்னன்னா, இங்க திராவிடத்தை வந்து தூக்கி பிடிக்கிறவர்கள், திராவிடம் குறித்து பேசுகிறவர்கள் பெரும்பாலும் பார்த்தீங்கன்னா அவர்களை வந்து இங்க தேசிய அளவுல நாங்க வந்து தமிழ் தேசியம் பேசுறோன்ற பாதி பேர் வந்து திராவிடத்தை ஏத்துக்க மாட்டாங்க. என்ன காரணம்னா தமிழ் தேசியம் பேசுகிற பெரும்பாலானவர்கள் இன்னைக்கு ஒரு சிலரை தவிர பெரும்பாலானவர்கள் போலி வந்து தமிழ் தேசிய வாசிகளா அந்த வாசிகளா தான் இருக்காங்க. ஏன்னா அவங்க எல்லாம் வந்து வசூலுக்காக மட்டும்தான் இருக்கிறாங்கன்றது நிரூபணமாயிருக்கு பல நேரங்கள்ல. அவங்க மக்களால் வந்து புறக்கணிக்கப்பட்டு ஒதுக்கப்பட்டிருக்காங்க. அப்படிப்பட்டவர்கள் தான் இன்னைக்கு வந்து தமிழக திராவிடத்தை ஒதுக்கிட்டு தமிழகம்னு இவர் வந்து கட்சி ஆரம்பிச்ச உடனே அதற்கு தூக்கி பிடிக்கிற அளவுக்கு அது வந்து உடனே சப்போர்ட் பண்ணி ஆதரவு கருத்துக்கள்லாம் தெரிவிச்சிட்டு இருக்காங்க. அதுல முதன்மையாக இருக்கிறவர் வந்து நம்ம seeman அவர்கள். அவர் என்ன சொல்றாருன்னா, தம்பி வந்து திராவிடத்தை வந்து புறந்தள்ளிட்டான். ஏன்னா திராவிட அந்த செல்வாக்கு அந்த ஒரு பெரிய மாயை வந்து தமிழ்நாட்டுல வந்து தமிழகத்துல ஒழிஞ்சிருச்சு, இனிமே அதற்கு வந்து மூடு விழாதான். அது வந்து தம்பி வந்து அதை வந்து உணர்த்தியிருக்காரு. பாருங்க, தமிழக வெற்றி கழகம் தான் ஆரம்பிச்சிருக்காரு, இதை நான் வரவேற்கிறேன் அப்படின்னு சொல்லி தமிழகத்தை தூக்கி பிடிக்கிற seeman எப்படிப்பட்டவர், திராவிடத்தை ஒதுக்குறாரு வெறுக்கிறாரு அப்படின்னா, இவர் வந்து நான் பாஜக பி டீம் கிடையாது, பாஜக பி டீம் இல்லைன்றத இப்ப என்ஐஏ சோதனை மூலமாக naam tamilar கட்சி நிரூபித்துச்சு அப்படின்னு சொல்றாரு. இன்னும் பல பேர் என்ன சொல்றாங்கன்னா, என்ஐஏக்கு சாட்டையை போட்டு கொடுத்ததே seeman தான் சொல்லிட்டு இருக்காங்க. நம்ம சொல்லலைங்க, அது குறித்த விமர்சனங்கள் நிறைய வந்து யூடியூப்ல வந்துகிட்டு இருக்கு. ஸோ அப்படி ஒரு கருத்து போயிட்டு இருக்கும்போது இவர் வந்து சம்பந்தமே இல்லாம விஜய்க்கு வந்து ஒரு முட்டு கொடுக்குற விஷயத்துக்குள்ள வராரு. vijay அவர் என்ன நோக்கத்திற்காக தமிழகம் வச்சிருக்காருன்ற விஷயத்தை அவரை தான் கேட்கணும். ஆனால் ஒண்ணு மட்டும் நல்லா தெரியுது, அவர் நிச்சயமாக சுயமாக இந்த முடிவை எடுக்கல. அவர் ஒரு அழுத்தம் அல்லது மிரட்டல் ரெண்டு விஷயம்தான் இருக்கும். அது வந்து கண்டிப்பா அவருக்கு வந்து அவர் கோல்டன் ஸ்பூன்.
அந்த கோல்டன் ஸ்பூன் நிச்சயமாக கள அரசியலுக்குள்ள இறங்கி, நீங்க வந்து எலைட் அரசியலிருந்து கீழே இறங்கி கிராமத்து அரசியலுக்குள்ள வந்து ப்ரொட்டஸ்ட் பண்ணி போராட்டம் நடத்தி மக்களுடைய பிரச்சனைக்காக முன்னாடி நின்று சிறைக்கு போக வேண்டிய சூழ்நிலை வந்தா, கைதாகி சிறைக்கு போற சூழ்நிலை வந்தா அதையெல்லாம் அவரால் தாங்க முடியாது. ஒருவேளை அவர் அதற்கு தயாராக இருந்தால் கூட இன்னைக்கு அந்த அளவுக்கு போராட்டம் நடத்தி அரசியல் நடத்த வேண்டிய அவசியமே இல்லை. இன்னைக்கு அரசியல் நடத்துகிறவர் எல்லாரும் எப்படி அரசியல் நடத்துறாங்கன்னா, ஆளுகிற வர்க்கத்தை பகச்சிக்காம அரசியல் நடத்திக்கிட்டு இருக்காங்க. எல்லா கட்சிகளுக்கும் அது நிதர்சனம் தான். நீங்க ஒன்றிய அரசாங்கத்தை மீறி பகச்சிக்கிட்டு இருக்கிற நாடு முழுக்க இருக்கிற எல்லா எதிர்கட்சிகள் மீதும் இடி வந்து உடனடியாக இடி சம்பந்தமே இல்லாம எந்தவித முகாந்திரமும் இல்லாம ஒரு குற்றச்சாட்டை உங்க மேல வந்து வைக்க முடியும், உங்களுக்கு வந்து சம்மன் அனுப்ப முடியும். நம்ம சமீபத்துல நிறைய விஷயங்களை அதை நம்ம பார்த்தோம். தமிழ்நாட்டுல மூக்குடைப்பட்டுச்சு இடி, நம்ம வந்து சேலம் விவசாயிகள் விஷயத்துல. இப்ப விஜய்க்கு வந்து ஒரு இடி ஏற்கனவே ஒரு ஐடியால் பாதிக்கப்பட்டிருக்காங்க. இந்த ஒன்றிய அரசாங்கத்தினுடைய பாஜக அரசாங்கம் முதல் முதல்ல அவரை வந்து ஜோசப் விஜய்னு அடையாளப்படுத்தி அசிங்கப்படுத்திய கும்பல் தான் பாஜக. ஆனா அந்த கும்பல் தான் இன்னைக்கு வந்து இன்னொரு வேறொரு விதமா அவரை வந்து த்ரெட்டன் பண்ணி மிரட்டிட்டு இருக்காங்கிறது பட்டவர்த்தனமா வெளிப்படையா தெரியுது. அவர் சம்பந்தமே இல்லாம வந்து குங்குமம் பொட்டோடு இப்ப அலைஞ்சிக்கிட்டு இருக்கிறதும், நீங்க பொட்டு வச்சது தப்பு இல்லை, நான் அதை தவறாவே சொல்லவே இல்லை. ஆனால் உங்களுக்கு இதுவரை இல்லாத ஒரு புதிய பழக்கமாக நீங்க அதை எடுக்கும் போதுதான் அது உங்களுக்கு வித்தியாசமா தெரியுது எல்லாருக்கும். நீங்க ஒரு உங்க அடையாளத்தை நீங்க காமிக்கணும்னு நினைக்கிறீங்களா? இப்ப நீங்க வந்து அவர் வந்து வெளியிட்டு இருக்கிற அந்த வந்து 3 பக்க அறிக்கையா இருக்கட்டும், இன்னைக்கு வெளியிட்டு இருக்கிற ஒரு பக்க அந்த நன்றி தெரிவிக்கிற 10 வரி அந்த செய்தியினுடைய ஸ்டேட்மெண்டா இருக்கட்டும், எல்லாத்துலயும் பாத்தீங்கன்னா ஒரு ஓரத்துல அவருடைய லெட்டர் பேட்ல முகம் இருக்குங்க. அந்த முகத்துல ஒரு குறிப்பிட்ட மத குறியீடாக அந்த குங்குமம் பொட்டை வச்சுக்கிட்டு ஜோசப் vijay வரார். வெறும் vijay வந்திருந்தாருன்னா இந்த கேள்வி எழுவதற்கு வாய்ப்பே இல்லை. ஏற்கனவே வந்து ஜோசப் vijay அறியப்பட்டவர். இப்ப விஜயாக நீங்க வந்து களத்துக்குள்ள வரீங்கன்னா, ஏன்னா சினிமாவில் இருக்கும்போது எச் ராஜா வந்து சொல்லி பயங்கரமா அது பெரிய பிரளயமா வெடிச்சப்ப கொந்தளிச்சு அறிக்கை வெளியிடும் போது ஜோசப் விஜயாக தான் அவர் வந்து அறிக்கை வெளியிட்டார், இதே vijay. அப்ப அன்னைக்கு வந்து ஜோசப் தேவைப்பட்டாரு, இன்னைக்கு தேவைப்படலையா? இன்னைக்கு vijay மட்டும்தான் உங்களுக்கு தேவைப்படுறாரான்ற கேள்வியும் வந்து வைப்பாங்க இல்லையா எல்லாருமே. சோ அந்த அடையாளம் ஏன் உங்களுக்கு? நீங்க எல்லாருக்கும் பொதுவானவரா இல்லையா? அப்ப உங்களை எப்படி அவங்க வந்து ஏத்துப்பாங்க? பொதுவானவரா இருந்தா தானே எல்லாருக்குமான ஒரு தலைவராக நீங்க மாற முடியும். அரசியல் களத்துக்குள்ள வரணும்னு நினைக்கிறீங்கன்னா ஒரு குறிப்பிட்ட சாரார் மட்டுமே உங்களுக்கு வந்து வாக்களிச்சுட்டா நீங்க போதுமா, நீங்க நினைக்கிற விஷயத்தை செஞ்சிட முடியுமான்ற கேள்வியும் வரும் இல்லையா? இதற்கெல்லாம் vijay கிட்ட போய் யார் வந்து அவர்கிட்ட வந்து ஆலோசனை கொடுப்பாங்க? அவரோட சுத்தி இருக்கிறவங்க எத்தனை பேர் அவருக்கு ஆலோசனை கொடுக்குற, அதுவும் சரியான ஆலோசனை கொடுக்குற நபர்களாக இருக்கிறாங்கன்னு தெரியல நமக்கு. நமக்கு தெரிந்த நிறைய நண்பர்கள் இருக்காங்க. ஆனா அவங்க எல்லாம் சொல்லுகிற இடத்துல இப்ப இருக்காங்களா? சினிமாவில் இருக்கும்போது நிறைய சொல்லிட்டு இருந்தாங்க. இப்ப அந்த இடத்துல அவங்க இருக்காங்களா? அவங்களுடைய ஆலோசனை அவர் கேட்கிறாரா, இல்லை அதை தாண்டி அவர் வேற ஒரு வட்டத்துக்குள் வந்து கொண்டு போய் வைக்கப்பட்டு விட்டாரா? அவர் வந்து தங்க கூண்டுக்குள் மாட்டிக்கிட்ட வந்து கிளி மாதிரி மாட்டிக்கிட்டு இருக்காரா? இப்ப நமக்கு தெரியல.
இந்த 24 தேர்தலை நான் யாருக்கும் ஆதரவு இல்லைன்னு சொல்லிட்டாரு. ஆனா நமக்கு ஒரு பெரிய சந்தேகம் எழுதுங்க, 24 தேர்தலை அவர் யாருக்கும் ஆதரவு இல்லைன்னு சொல்றது அவருடைய உரிமை, ரைட், பரவாயில்ல, பிரச்சனை இல்லை. ஆனால் அரசியல் கட்சியாக தேர்தலுக்கு முன்பாகவே அறிவிச்சிட்டார், நான் அரசியல் கட்சி ஆரம்பிச்சிட்டேன், என்னுடைய இலக்கு 26 அப்படின்ட்டாரு. அப்ப இவரை நம்பி ரசிகர்களா இருக்கிறவங்க அப்படியே வந்து கன்வெர்ட் ஆவாங்க தொண்டர்களா அப்படின்னு ஒரு எதிர்பார்ப்பு இருக்கு. இன்னைக்கு கூட பாருங்களேன், இப்ப அந்த ரசிகர்களா இருக்கிறவங்க தொண்டர்களா மாறுவார்கள், என் பின்னாடி பாரு எவ்வளவு பெரிய படை இருக்குன்னு சொல்லி ஏற்கனவே நெய்வேலி அரஸ்ட் சமயத்திலே அதுக்கு முன்னாடி ஒரு பெரிய ஒரு அந்த சம்பவத்துக்கு அப்புறம் ஒரு பெரிய ஒரு செல்ஃபி ஒன்று போட்டார். பின்னாடி வந்து மக்கள் திரள், மக்கள் ஆயிரக்கணக்கான மக்கள் இருக்கிற மாதிரி ஒரு வேன் மேலே ஏறி ஒரு செல்ஃபி ஒன்று போட்டார். அதுக்கப்புறம் மீண்டும் ஒரு செல்ஃபி எடுத்தார். இன்று மீண்டும் ஒரு செல்ஃபி எடுத்திருக்காரு. அதாவது ஷூட்டிங் ஸ்பாட்ல மக்கள் கூட்டம், அதான் ரசிகர்கள் பயங்கரமா ஆரவாரம் போடுறாங்க. அங்க அவங்க வந்து தூக்கி போட்ட மாலை, நிறைய மாலைகளை வந்து தொண்டர்கள் தூக்கி போட்ட மாலையில ஒரு மாலை எடுத்து இவர் தனக்குத்தானே சூடிக்கிட்டார். யாரும் இருக்கும் மாலையெல்லாம் போடல. ஒரு மினி வேன் மேல, ஒரு பெரிய வேன் மேல ஏறி நிற்கிறாரு. வழக்கம் போல ரசிகர்கள் எல்லாம் ஆரவாரம் போடுறாங்க. அந்த ஆரவாரத்து சத்தத்துக்கு இடையிலேயே இவர் ஒரு மாலையை மட்டும் எடுத்து இவர் தனக்குத்தானே போட்டுக்கிட்டு ரசிகர்களை பார்த்து கையாடுறாரு. அப்புறம் அந்த மாலையை தன் கழுத்துல இருந்து கழட்டி வீசி எறிகிறாரு. மலர்கள் தூறாங்க ரசிகர்கள். இதெல்லாம் இன்று நடந்த ஒரு நிகழ்வு. தனக்குத்தானே மாலை சூடிக்கொண்டாருன்னு தானே வரும் வெளியில. சரி, இது ஒரு பக்கம் இருந்தாலும் இன்னொரு அதே நிகழ்வுலயே செல்ஃபி வேற எடுக்கிறார். பாருங்க, எனக்கு பின்னாடி வந்து இவ்வளவு பெரிய கூட்டம் இருக்குது அப்படின்னு மீண்டும் உணர்த்துகிறார். இப்ப நீங்க கூட்டம் இல்லைன்னு யாரும் சொல்லவே இல்லை. vijay பின்னாடி கூட்டம் இருக்கா இல்லையானா நிச்சயமா கூட்டம் இருக்கு. ஆனா அந்த கூட்டம் எல்லாம் ஓட்டா மாறுமான்றதான் கேள்வி. நீங்க விசிலடிச்சாங்க குஞ்சுகள்லாம் வந்து ரசிகர்களா இருப்பாங்க, அவர்கள் தொண்டர்களா மாறும்போது பல விஷயங்களை அவர் சந்திக்க நேரிடும், பல இடர்பாடுகளை, பல நெருக்கடிகளை அவர் சந்திக்க நேரிடும். அதையெல்லாம் தாண்டி அவர்கள் வந்து ஸ்டபனா நிக்கிறதுக்கு ஒரு பெரிய டைம் தேவைப்படும் அவங்களுக்கு. அப்ப இந்த 24 தேர்தல், இப்ப இந்த 24 தேர்தலுக்கு வந்துருவோம். இப்ப இவர் வந்து இப்ப சொல்லிட்டார், நான் யாருக்கும் ஆதரவு இல்லை, என்னுடைய கட்சி யாருக்கு ஆதரவும் வேலை செய்யாதுன்னு சொல்லிட்டாரு. ஓகே, ரைட், பரவாயில்ல. ஆனால் 24 தேர்தலில் இந்த தொண்டர்கள் இன்னைக்கு ரசிகர்களா இருக்கணும் தொண்டரா மாறிடுவான்ல. அப்ப மாறின தொண்டர் ஒவ்வொரு தொகுதியிலும் குறைந்தபட்சம் ஒரு 5000 பேர் வச்சுங்களேன். இந்த 5000 பேர் யாருக்கு ஓட்டு போடுவாங்க? அவங்க ஓட்டு போடுவாங்களா போட மாட்டாங்களா? உங்க இஷ்டத்துக்கு நீங்க எடுத்துங்கன்னு சொன்னா அப்ப 24 தேர்தலுக்கு பின்னாடி வந்திருக்கலாமே, இந்த அறிவிப்பே தேவையில்லையே. அப்ப அந்த தேர்தலையே கொச்சைப்படுத்துற மாதிரி ஆயிடுச்சுல. தேர்தலையே மதிக்காத லெவலுக்கு உங்களுடைய தமிழக வெற்றி கழகம் போது வருது இல்லையா? அப்படித்தானே பார்க்க தோணும் நமக்கு, எல்லாருக்குமே அப்படித்தானே தோணும். இந்த தேர்தலுக்கு முன்பாக நீங்க வரீங்கன்னா தேர்தலில் உங்களுக்கு பங்களிப்பு என்னன்னு கேள்வி இருக்கும்ல. தேர்தலுக்கு பங்களிப்புன்னா நீங்க தேர்தலை போட்டியிடலனாலும் பரவாயில்ல. அப்ப யாருக்காவது நீங்க ஒரு ஆதரவு கொடுக்கணும், இல்லை யாருக்காவது வாய்ஸ் கொடுக்கணும், இல்லை யாருக்காவது உங்க தொண்டர்கள் வந்து வேலை செய்யணும். ஒரு உண்மை சொல்றேங்க, நான் கடந்த சட்டமன்ற தேர்தலில் ஒரு கட்சியினுடைய தலைவருக்காக நான் வந்து அவருக்கு வந்து போன இடங்கள்லாம் நான் பிரச்சாரத்துக்காக அவர் போனாரு, நான் செய்திக்காக நான் போயிருந்தேன். கிட்டத்தட்ட ஒரு 23 தொகுதிகள் நான் அவரோடு பயணப்பட்டேன். தமிழ்நாட்டினுடைய பல மாவட்டங்கள் பல தொகுதிகளில் நான் பயணப்பட்டேன். பெரும்பாலும் வட மாவட்டங்கள் தான் நான் பயணப்பட்டேன். அந்த வட மாவட்டங்கள்ல பார்த்தீங்கன்னா தருமபுரி, பென்னகரம் அந்த ஏரியாக்கள் எல்லாம் நாங்கள் நிறைய இடங்களுக்கு சின்ன சின்ன கிராமங்களுக்கெல்லாம் போகும்போது அங்கே வந்து திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு ஆதரவான அந்த அந்த வேட்பாளருக்கு ஆதரவா அங்க வந்து பிரச்சாரம் போயிட்டு இருக்கோம். அந்த போயிட்டு இருக்கும்போது பாத்தீங்கன்னா அந்த பிரச்சார வாகனத்தின் ஊடாக விஜயினுடைய மக்கள் இயக்க கொடி கட்டின ஒரு ஜீப்போ இல்லை காரோ வந்து போயிட்டு இருக்கும். ஆச்சரியமா இருக்குல்ல உங்களுக்கு? நான் கண்கூடாக பார்த்த ஒரு விஷயம். என்ன காரணம்னா, அப்போதும் இவர் என்ன சொல்லிட்டாருன்னா, எனக்கு சம்பந்தம் இல்லை, நான் யாருக்கும் ஆதரவாகவும் இல்லை, யாருக்கு சப்போர்ட்டா வாய்ஸும் கொடுக்கல, அவரவர் நீங்களே முடிவு பண்ணீங்கன்னு ரசிகர்களுக்கு என்ன சொன்னாருன்னு தெரியல. அந்தந்த இடங்கள்ல ரசிகர்கள் அவங்கவுங்க முடிவு பண்ணிட்டாங்க. சில இடங்கள்ல வந்து அதிமுக ஆதரவாக வந்து வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டாங்க, செய்திகள் வந்துச்சு. அப்புறம் இப்ப பாத்தீங்கன்னா அண்ணாமலையுடைய பாத யாத்திரையில போய் எல்லாம் கொடி காட்டினாங்க. அப்ப அது வந்து அப்ப பாஜகவில் சேர்ந்துட்டாங்கன்னு சொல்லிடுவாங்களா அப்படின்ற ஒரு கேள்வியும் இருக்குல்ல. திமுக ஆதரவா பிரச்சாரம் பண்ண போனதை நானே பார்த்தேன். அதிமுக ஆதரவாக பிரச்சாரம் பண்ணாங்கன்னு செய்திகள் வந்துச்சு. இந்த புகைப்படங்கள்லாம் இப்ப பாத யாத்திரையிலே புகைப்படங்கள்லாம் வந்துச்சுன்னா எல்லா கட்சிகளையும் அந்த அதுதான் அந்த குழப்பமான சூழ்நிலைக்கு தொண்டர்களா இருக்கிற அந்த ரசிகர்களா இருக்கிற தொண்டர்கள் தள்ளப்பட்டாங்கன்னா அவங்களுடைய அந்த நிலைப்பாடு கேள்விக்குறியா மாறிடும். அப்ப அந்த வாக்குகள்லாம் யாருக்கு செலுத்துவாங்கன்னே தெரியாது. உங்களுடைய அந்த பக்குவம் உங்களுடைய செல்வாக்கை தீர்மானிக்கிற விஷயமாவே இருக்காது. அப்ப அது ஒரு பெரிய குழப்பம். இந்த குழப்பத்தை ஏற்படுத்த வேண்டிய அவசியம் என்ன? அப்படி என்ன உங்களுக்கு அவசியம்? அப்ப நீங்க என்ன பண்ணிருக்கணும், தேர்தலுக்கு பின்னாடி அதை அறிவிச்சு 26க்கு நீங்க வந்து உங்களுடைய இலக்கை நோக்கி ஓடிருக்கலாம். அப்படி என்ன காரணம்? இதை தான் சொல்றோம் நம்ம. இடியாலோ இல்ல ஒன்றிய அரசினுடைய வேற ஏதோ ஒரு அழுத்தத்தினாலோ நீங்க எங்களுக்கு சப்போர்ட்டா நீங்க வந்தே ஆகணும், நீ எங்க தோல்ல தோல் போட்டு கை போட்டு நீ வந்து நண்பனா வரலனாலும் பரவாயில்ல, சொல்ற மாதிரி ஒரு அரசியல் கட்சி ஆரம்பிச்சு உன் வேலையை நீ பார்த்துக்கிட்டு குழப்பிக்கொண்டே இரு. குழம்புன குட்டையில நாங்க எப்படியாவது கலங்கிய குட்டையில மீன் பிடிச்சிக்கிறோன்றது பாஜகவுடைய ஒன்றிய அரசாங்கத்தினுடைய மிகப்பெரிய ஒரு அஜெண்டாக்குள்ளாக ஒரு மாட்டியிருக்காருன்றது தான் வெளிப்படையா தெரியுது. அவருடைய செயல்பாடுகள் அதைத்தான் நோக்கி நகர்த்தி கொண்டு போகுது. இப்ப இது வந்து இவர் போயிட்டு இருக்காரு. இப்ப ரெண்டாவது ஒரு ஸ்டேட்மெண்ட், தலைவரான பிறகு ரெண்டாவது ஸ்டேட்மெண்ட் நன்றி ஸ்டேட்மெண்ட், அதுலயும் வணக்கங்கள்னு போட்டு வச்சிருக்காரு. அது எவன் எழுதி கொடுக்குறான்னு தெரியல. உங்க தமிழ்ல தீய வைக்க, உங்களுக்கு எழுதி கொடுக்குற தமிழ்ல தீய வைக்கணுங்க. என்னங்க இப்படி எழுதி கொடுக்குறாங்க? வணக்கம்னு சொல்ல வேண்டிய இடத்துல நீங்க எதுக்கு கல்லு போடுறீங்கன்னு கேட்டா இதுக்கு விடையே தெரியல நமக்கு. ரொம்ப மனசு சங்கடமா இருக்கு, ரொம்ப வந்து வருத்தமான விஷயம். சரியான தமிழ் தெரியலன்னா தயவு செய்து இங்க அந்த வார்த்தையெல்லாம் பயன்படுத்தாதீங்க, தமிழை கொச்சப்படுத்தாதீங்க. அப்ப உங்களுக்கு தெரியுது உங்களை யார் ஆட்டு வைக்கிறாங்க, உங்களை யார் வந்து என்ன பண்றாங்கன்றது நல்லாவே தெரியுது. அதுதான் உங்களுடைய செயல்பாடுகளை தெரியுது. பாவம் நீங்க என்ன பண்ணுவீங்க? பிரபலமா இருக்கிற எல்லாருக்கும் இந்த பிரச்சனை இருக்குங்க. விஜயை நான் வந்து பார்த்து பரிதாபம் தான் படுறேன். அவர் வந்து பயங்கர போல்டான தலைவர், நிறைய பேர் பேசிட்டு இருக்காங்க. அவர் மாதிரி ஒரு தைரியசாலி யாருமே இல்லை. அவர் பயங்கர பாத்தியா பெரிய கணக்கு போட்டு வந்தாருன்னா என்னைய பொறுத்த வரைக்கும் பாவம் vijay.
நான் அவரை அப்படிதான் பாக்குறேன். ரொம்ப வந்து பரிதாபத்துக்குரியவரா இருக்காரு. ஏன்னா அவருக்கு இந்த அழுத்தங்கள்லாம் தாங்க முடியல அவரால். அதன் வெளிப்பாடு தான் இந்த விஷயங்கள் எல்லாமே. மிரட்டலுக்கு பயப்படுறாரு, வேற என்ன பண்றது தெரியல அவருக்கு. இதுல இருந்து ரொம்ப அழகா நேக்கா வயதையும் அனுபவத்தையும் காரணமா காட்டி அவர் வந்து தெளிவா விலகிட்டவர் வந்து ஒதுங்கிட்டவர் வந்து ரஜினிகாந்த். பட் இவர் அப்படி முடியல. இவரால் என்ன பண்ண போறாருன்றது இனி இவர் எடுக்கிற ஸ்டெப்ல தான் நமக்கு தெரியும். 24 தேர்தலின் போது இதே நிலைப்பாட்டிலே இவர் இருந்தார்னா நிச்சயமாக தொடங்கின வேகத்திலேயே இது நீர்க்குமிழி மாதிரி தான் போயிடும். தமிழக வெற்றி கழகம், இக்கு சொல்லக்கூடாது, வெற்றி கழகம், ரைட்டா? சொல்லும் போதே நமக்கு எவ்வளவு பெரிய குழப்பம் வருது பார்த்தீங்களா? இதுதான் நிலைமை. சரிங்க, இந்த வெற்றி கழகம் அந்த கட்சி ஆரம்பிச்ச அந்த பரபரப்பு ட்ரெண்டிங்ல இருக்கிற நேரத்திலே ஒரு புகைப்படம் வந்ததுன்னு சொன்னேன் இல்லையா? இந்த புகைப்படம் யாருடைய புகைப்படம்னா அஜித்தினுடைய புகைப்படம் தான். அந்த புகைப்படத்தை வந்து இணையத்துல வந்து திடீர்னு சில புகைப்படங்கள் வெளியில வந்துச்சு. அவர் சிரிச்சிட்டு இருக்கிற மாதிரி பயங்கர வைரலாக ஆரம்பிச்சது. அது ட்ரெண்டிங்ல வந்து இந்த விஜயினுடைய கட்சி அந்த பேரு, விஜயினுடைய பேரு, தலைவர்னு ட்ரெண்டிங் போனது எல்லாத்தையும் கீழே தள்ளிட்டு அது வந்து ட்ரெண்டிங்ல வந்துருச்சு. மேல பரபரப்பா ஓடிக்கிட்டு இருந்துச்சு. அப்புறம் பாத்தீங்கன்னா சில பேர் என்ன சொன்னாங்கன்னா, விஜய்க்கு வந்து ajith வந்து நன்றி வாழ்த்து சொன்னாரு, அவர் அரசியல் கட்சி ஆரம்பிச்சதுக்கு வாழ்த்து சொன்னாரு, அப்புறம் வந்து அவர் வந்து தொலைபேசியில பேசினாரு, அவர் அட்வைஸ் பண்ணாரு அப்படின்னு பயங்கரமா உருட்ட ஆரம்பிச்சாங்க. என்னடா இது வம்பா போச்சு, வாழ்த்து சொல்றது ஒரு குற்றமாயா, இதெல்லாம் ஒரு விஷயமா நீங்க கேக்குறீங்களான்னு கேக்குறீங்களா? ஏங்க, வாழ்த்து சொல்றது நல்ல விஷயம் தாங்க, தப்பே இல்லை. ஏன்னா இப்ப vijay கட்சி ஆரம்பிச்சதுக்கு எல்லாரும் வாழ்த்து சொன்னாங்க, நமக்கும் வாழ்த்து, நாமளும் வந்து வாழ்த்தை தான் செய்யறோம். நம்ம வந்து அதை வந்து அவர் ஒன்றும் திட்ட செய்யல, வாழ்த்தை தான் செய்யறோம். இங்க யார் வேணா ஆட்சி ஆரம்பிக்கலாம், என்ன வேணா பண்ணலாம். ஆனா வந்து சொல்லாதவர்கள், அந்த மாதிரி ஒரு விஷயத்தை முன்னெடுக்காதவர்கள் குறித்து உருட்ட ஆரம்பிச்சாங்கன்னா அது தப்புன்னு சொல்லணும் இல்லையா? சோ ajith வந்து வாழ்த்தினார் சொல்றதே பெரிய உருட்டு. நம்ம விசாரிச்சோம், சம்பந்தப்பட்டவர்கள்ட்ட விசாரிக்கிறோம், இந்த மாதிரி ஒரு தகவல் இருக்குது, உண்மையா அப்படின்னு விசாரிக்கும் போது அந்த தரப்புல இருந்து நமக்கு தகவல் வருது, அப்படிலாம் கிடையாதுங்க, இதெல்லாம் ஃபேக் நியூஸ், இதெல்லாம் உண்மையே கிடையாது, அப்படி எந்த சம்பவமும் நடக்கவே இல்லை அப்படின்னா ஏன் இப்ப தேவையில்லாம அஜித்தை கொண்டு வந்து நீங்க வந்து தேரை எடுத்து தெருவில் விடுறீங்க? vijay வந்து அரசியல் கட்சி ஆரம்பிச்சாரு, அவர் ஏதோ பண்ணிட்டு போறாரு, நீங்க எதுக்கு அவருக்கு வந்து மறுபடியும் வந்து அவருக்கு அட்வைஸ் பண்ணாரு ajith, அவர் அட்வைஸ் பண்ணாரு, வந்து வாழ்த்து சொன்னாரு, அப்புறம் தொலைபேசியில பேசினாரு, யார் கேட்டாங்க இப்ப? நேத்துக்கு இந்த உருட்டு தேவையில்லாம? அது ஒரு உருட்டுறதுக்குன்னு ஒரு கூட்டம் இருக்குங்க, நீங்க ஏன் உள்ள போறீங்க தேவையே இல்லாம? ஸோ இதெல்லாம் பாத்தீங்கன்னா எல்லாருமே வந்து உண்மைக்கு மாறான பல விஷயங்களை வந்து பேசணும்னா முதல் இடத்துல வந்து உட்கார்ந்துக்கிறாங்க. அதுதான் பெரிய சங்கடமா இருக்குங்க. நியாயமா உண்மை தெரிந்தால் பேசலாம், இல்லைன்னா பேசவே கூடாது அந்த மாதிரி விஷயங்களை. ஸோ இதன் மூலமா என்ன சொல்ல வரீங்க? இப்போ ajith ரசிகர்கள் எல்லாம் விஜய்க்கு வந்து உடனடியாக வாழ்த்து சொல்லி விஜயோட கட்சியில போய் சேர்ந்துட போறாங்களா? அவர் அரசியலுக்கு வரலப்பா, இவர் அரசியலுக்கு வந்துட்டாரு, நம்ம தலைவரே வாழ்த்திட்டாரு, வா நம்ம போய் இந்த கட்சியில சேர்ந்துருவோம்னு சேர்ந்துட போறாங்களா? அப்படி நடக்க போறதே கிடையாது. அப்படி பார்க்க போனீங்கன்னா தளபதி டு தலைவர்னு ட்ரெண்ட் ஆகிட்டு இருக்கு. தலைவர் ட்ரெண்ட் ஆகுதுன்னு சொல்லி உள்ள போய் பார்த்தோம்னா ஒரு பக்கம் vijay அதாவது டைம் டு லீடுன்னு போட்ட விஷயத்தோடு சேர்ந்து அவருடைய புகைப்படம் வருது. தலைவர் 170 172ன்ற கதை மாதிரி ரஜினிகாந்தனுடைய புகைப்படம் வருது. இப்ப அங்க மறுபடியும் ஒரு குழப்பம் வந்துருச்சு. எப்படி தளபதின்னு இருக்கும்போது சினிமாவுக்கு ஒரு தளபதி, அரசியல் ஒரு தளபதினு ஒரு குழப்பம் இருந்துச்சோ, அது மாதிரி இப்ப இங்க வந்து தலைவர் மறுபடியும் தளபதி, இளைய தளபதி, தளபதி, இப்போ தளபதி டு தலைவர்னு வந்துருச்சு. இப்ப அங்க அப்பனா ரஜினி ரசிகர்கள்லாம் தலைவர் வந்து அரசியலுக்கு வரலப்பா, நம்ம இவர் வந்து தலைவரா வந்துட்டாரு, அதனால இவருக்கு நம்ம போயிருவோம், ஏற்கனவே வந்து நம்ம தலைவரே அவரை வந்து வாழ்த்திருக்காரு, அவர் வந்து நான் பார்த்து வளர்ந்த பையன் சொல்லியிருக்காரு, எனக்கு அவனுக்கு போட்டி இல்லை அப்படின்னு சொல்லியிருக்காரு, பெருந்தன்மையா வந்து vijay பேரை குறிப்பிட்டு பேசினாரு அப்படின்னு, அதனால நம்ம அந்த பக்கம் போயிடுவோம்னு ரஜினி ரசிகர்கள்லாம் இந்த பக்கம் திரும்பிடுவாங்களா என்ன, டைவர்ட் ஆயிடுவாங்களா? அப்படிலாம் கிடையவே கிடையாதுங்க. ரசிகர்கள் ரசிகர்களா தான் இருப்பாங்க. அவங்க கட்சிக்காரங்களா மாறும்போது உண்மையிலேயே வந்து எல்லா கட்சியிலையும் அந்த தொண்டர்கள், அந்த ரசிகர்கள் இருப்பாங்க. அவங்க அப்படியே மாறுவாங்களான்றதான பெரிய கேள்விக்குறி. இப்பவே பாத்தீங்கன்னா உங்களுக்கு இவர்கள் என்ன சதவீத வாக்கு வாங்க போறாரு 24 தான் கேள்வி. 24 தேர்தலான நிக்கவே இல்லைன்னா கூட இந்த ரசிகர்கள் யாருக்கு ஓட்டு போடுவாங்க? திரிசங்கு சொர்க்க நிலை ஒண்ணு சொல்லுவாங்கல்ல, அதை விட கொடூரம் என்னன்னா குழப்பம். எந்த பக்கம் திரும்பினாலும் இது எப்படி இருக்கும்னா உங்களுக்கு வந்து திருவிழால கூட்டத்துல காணாம போன ஆட்களை மாதிரி கூட்டு போனால் திடீர்னு கை விட்டு போயிட்டான்னா எங்க போயிருக்கான், எங்க நிக்கிறான், ஐயோ அவன் எங்க நம்ம பிடிக்கிறது, எப்படி கம்யூனிகேட் பண்றது அப்படின்னு தெரியாம குழப்புவாங்கல்ல. அந்த மாதிரி வந்து கூட்டு வந்து தேரை இழுத்து தெருவுல விட்ட மாதிரி வா வா நான் அரசியலுக்குள்ள வந்துட்டேன் நான் அப்படின்னு சொல்லி தொண்டர்களா ரசிகர்களா இருங்க எல்லாரையும் தொண்டர்களா மாத்தி விட்டு திடீர்னு vijay வந்து நான் படம் நடிக்க போறேன்ப்பா, நடிச்சிட்டு இருக்கேன், அப்புறமா பாத்துக்கலாம்ப்பான்னா அவன் ரசிகர் வந்து இப்ப தொண்டனா மாதிரி வந்துட்டானே, அரசியல் வெறியோடு வந்துட்டானே உள்ள, அவனுக்கு நீங்க தீனி போடலன்னா என்ன ஆகும்? ஸோ இதெல்லாம் விஜய்க்கு யார் புரிய வைப்பாங்கன்னு தெரியல. ஸோ அந்த அடிப்படையில பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து டோட்டலா இவர் எடுக்கிற எல்லா முன்னெடுப்புகளையும் பெரும் குழப்பத்தோட இருக்காரு. இந்த குழப்பம் இது ஆரம்பத்துல இந்த மாதிரி நிறைய குழப்பங்கள் வர்றது சகஜம் தாங்க. ஒரு அரசியல் கட்சினா சாதாரணமா ஆரம்பிச்சு சாதாரணமா சும்மா அப்படியே இவர் ட்விட்டர் அரசியல் எதுவுமே நடத்திட்டு போயிட முடியாது. கள அரசியலுக்குள்ள வரணும், மக்களை சந்திக்கணும், மக்கள் பிரச்சனைக்கு போராடணும், மக்கள்கிட்ட போய் பேசணும், தொடர்ந்து பேசணும். சும்மா கையாடிட்டு செல்ஃபி எடுத்துட்டா மட்டும் நம்ம வந்து அடுத்தது உடனே முதல்வர் நாட்கள் போய் உட்காந்துட முடியாது. இவருடைய பேச்சு எப்படி இருக்கும் போது, என்ன பேச போறாரு, எது பேச போறாரு, மீடியாவை சந்திக்கும் போது மீடியா கேட்கிற கேள்விகளுக்கு இவர் எப்படி பதில் சொல்ல போறாரு, மக்கள்கிட்ட பேசும்போது மக்கள்கிட்ட என்னென்ன கருத்துக்களை முன்வைக்க போறாரு, கொள்கை என்ன, கோட்பாடு என்ன, என்னென்ன விஷயங்களை கொண்டு வர போறாரு, இது ஏகப்பட்ட விஷயங்களை நம்ம வந்து இருக்குது. இன்னும் இன்னும் பெரிய அவருடைய பயண தூரம் ரொம்ப பெருசு. ஸோ 26 தேர்தலே அவருக்கான தனியா நின்னார்னா தான் அவர் யாருன்னு அடையாளப்படுத்த முடியும். அப்ப தனியா நிக்கிறாருன்னா அவருக்கான வாக்கு சதவீதத்தை வந்து தெரிஞ்சுக்கலாம். நம்ம எப்படி விஜயகாந்துக்கு வந்து ஒரு வாக்கு சதவீதம் தெரிஞ்சுதோ அந்த மாதிரி விஜய்க்கு ஒரு வாக்கு சதவீதம் தெரிய வாய்ப்பு இருக்கும். அவர் வந்து அந்த தேர்தலில் வந்து இப்ப இருக்கிற அழுத்தங்கள், இப்ப இருக்கிற மிரட்டல்கள் ஏதோ ஒன்றுக்கு அடிபணிஞ்சு அவர் யாரோடவாவது கூட்டணி வச்சுட்டாருன்னா அதுவும் போயிடும் சுத்தமா. vijay என்கிற மனிதனுக்கு என்ன செல்வாக்கு இருக்குன்னே தெரியாம போயிடும். கடல்ல கரைச்ச பெருங்காயம் கதையாயிடும். அப்புறமா 10ஓட 11 லிஸ்ட்ல போய் சேர்ந்துருவார். ஸோ இவ்வளவு சிக்கல் அவருக்கு வந்து இருக்கு, இவ்வளவு பிரச்சனைகளை அவர் எதிர்கொள்ள வேண்டி இருக்கு. அப்ப தனியாக நின்னாதான் விஜய்க்கு என்ன செல்வாக்கு இருக்கு தமிழ்நாட்டுல தெரிஞ்சுக்க முடியும். இவருடைய அரசியல் நகர்வுகள் வந்து செல்பிலையும் ரசிகர்கள் கிட்ட வந்து கையாட்டி கோஷம் போடுறதுல மட்டுமே வந்து எடுபட்டுறது, அது செல்வாக்கை வந்து நம்ம உறுதிப்படுத்த முடியாது. நிறைய பிரச்சனைகள் இருக்கு இல்லையா? இன்னைக்கு ஒன்றிய அரசாங்கம் கன்னியாகுமரி டு காஷ்மீர் வரைக்கும் எதிர்கட்சிகளை மட்டும் இல்லைங்க, பிரபலமா இருக்கிற எல்லார் மீதும் ஒரு பார்வை வச்சிருக்காங்க. எதிர்கட்சியா இருந்தா இடி கொண்டு மிரட்டுறாங்க, உடனடியாக கட்சி மாறினாங்கன்னா அவங்கள வந்து ஓகே நீங்க நல்லவர்கள்னு சொல்றாங்க. கட்சி மாறலன்னா பிடிச்சி உள்ள போட்டுடுறாங்க, வெளியவே வர முடியல, பெயில் கூட தர மாட்டேங்கிறாங்க. நீதிமன்றங்கள் கிட்ட போய் முறையிட்டு கூட அவர்கள் நீதி கிடைக்குதா இல்லையான்னு உங்க பார்வைக்கே விட்டுறேன் நான். பல பிரச்சனைகளை நம்ம சந்திச்சுக்கோம். முதல்வராக இருக்கிறவரை கூட பிடிச்சி உள்ள போடுறாங்க. இப்ப நீங்க ஜார்க்கண்ட்ல தான் நடந்துச்சு. இப்ப வந்து அரவிந்த் கெஜ்ரிவால் சொல்லியிருக்கிறாரு, என்ன பாஜக சேர அழுத்தம் கொடுக்கிறார்கள். அவர் ஒரு முதல்வர், டெல்லியினுடைய முதல்வர், என்ன மிரட்டுறாங்க பாஜக சேர சொல்லி, ஆனால் எந்த காலத்திலும் சேர மாட்டேன்னு சொல்றாரு. இங்க தொடர்ந்து பல விஷயங்களை வந்து தாமாக முன் வந்து வழக்குகள்லாம் எடுக்கிறாங்க. எதிர்கட்சி மீது தாமாக முன் வந்து பல நீதிபதிகள், அதுல குறிப்பிட்ட ஒரு நீதிபதி மட்டும் தொடர்ந்து வழக்குகளை எடுத்துக்கிட்டே இருக்காரு. இப்ப அது குறித்து இன்னொரு ஒரு வழக்கு போகுது. தாமாக முன் வந்து வழக்கு எடுக்கணும்னா ஒரு பர்மிஷன் வாங்கணுமே, இது வாங்கிட்டாரா வாங்கலையா? ஆனா வாங்குறதுக்கு கேட்டிருக்காருங்க, அது வந்து அங்கிருந்து வருவதற்குள் இவர் அவசரப்பட்டு எடுத்திருக்காரு அப்படின்ற தகவலும் போயிட்டு இருக்கு. ஸோ இப்படி எல்லா இடங்களையும் நெருக்கடி கொடுத்துட்டே இருக்காங்க. இன்னொரு பக்கம் உதயநிதி இந்த பிரச்சாரத்துக்குள்ள எங்கேயும் அவர் போய் தேர்தல் பிரச்சாரம் பண்ணிடவே கூடாது, அதனால அவரை பிடிச்சி இறுக்கி உட்கார வைக்கணும்னா ஊர் ஊரா ஓட வைக்கணும் அப்படின்றதுக்காகவே அவர் மீது தொடர்ந்து நாடு முழுக்க பல இடங்கள்ல வந்து இந்த சனாதன பிரச்சனை குறித்து வழக்குகள் தொடுக்கப்பட்டே இருக்கு. இப்ப பீகார்ல இருந்து நீதிமன்றம் சம்மன் அனுப்பியிருக்கு, நீங்க இத்தனாம் தேதி வரணும், இன்னும் ஒரு வாரத்துல அவர் வந்து அங்க போய் ஆஜராகணும்னு சொல்லி சம்மன் அனுப்பியிருக்காங்க. ஒண்ணு நீங்க வாங்க, இல்லைன்னா உங்க சார்பாக வழக்கறிஞர் யாரையும் அனுப்பி விடுங்க. அதே மாதிரி வந்து இங்க கர்நாடகாவில் ஒரு வழக்கு அவர் உதயநிதி மீது போடப்பட்டிருக்கு, அங்கேயே சம்மன் வந்து வந்திருக்கு. இப்படி தொடர்ந்து எதிர்கட்சிகள் மீதும் நீங்க ஒண்ணு அமலாக்கத்துறை ஈடியா இருக்கும், இல்ல நீதிமன்றங்கள் மூலமா ஏதோ வழக்குகளை போட்டு நீங்க வாங்க ஆஜராகுங்கன்னு சொல்லி தொடர்ந்து வந்து பெரிய சிக்கலை ஏற்படும். இந்த சிக்கலுக்குள்ள நம்ம போய் மாட்டிக்கிறதுக்கு அளவுக்கு நமக்கு அந்த அளவுக்கு வந்து சக்தி இல்லைன்னு நினைக்கிறாரு போல இருக்கு vijay. அதனாலதான் எதிராளி யார் அப்படின்றத வெளிப்படுத்தவே பயப்படுறார், சொல்வதற்கே பயப்படுறார், தயங்குறார். திராவிடத்தை தவிர்த்தால் திராவிடத்துக்கு எதிராளி அவர் அப்படின்னு எடுத்துக்க முடியுமா? அப்படி எடுத்துக்க முடியலையே. ஏன்னா இவங்க இந்த தொண்டர்கள் வந்து திமுகவுக்கும் சாதகமா பிரச்சாரம் பண்ண போயிருக்காங்களே, அதிமுகவுக்கு சாதகமா பிரச்சாரம் பண்ண போயிருக்காங்களே, அப்ப எப்படி எடுத்துக்க முடியும்? அந்த தொண்டர்களை யார் அப்ப வழி நடத்தினது? இப்படி கேள்வி வரும் இல்ல. அப்ப வந்து மதவாத சக்தி, மக்களை பிளவுபடுத்துகிற மதவாத சக்தி எதிராக நம்ம வந்து செயல்படணும் அப்படின்னா, அப்ப ஒன்றிய அரசுக்கு பாஜகவுக்கு எதிராக நான் இருக்கேன் அப்படின்னு வெளிப்படுத்த முடியுமா? அப்படி வெளிப்படுத்துற லெவல்ல நீங்க இருக்கீங்களா? இல்லையே. உங்களுடைய அடையாளத்தையே மறைச்சிக்கிட்டு இப்ப நீங்க குங்குமம் போட்டு வச்சுக்கிட்டு வரீங்கல்ல, இது இந்த போலித்தனமான முகமூடி வந்து உங்களுக்கு எடுபடுமா? எடுபடலையே. உங்க முகம் வந்து இந்த முகம் இல்லையே.
உங்க முகம் வந்து எல்லாருக்கும் பொதுவான முகமா தானே எல்லாம் இது வரைக்கும் பார்த்துருக்காங்க. இப்ப என்ன ஒரு அடையாளத்தோட வரீங்க? அந்த அடையாளம் உங்களுக்கு வந்து நிச்சயமாக ஒரு பெரிய வெற்றியை கொடுக்கும் நீங்க நம்புறீங்களா? அப்படி கேட்பாங்க இல்லையா எல்லாரும் கேள்விகள். ஸோ vijay வந்து பெரும் சவால்களை எதிர்கொள்ள வேண்டிய சூழ்நிலைக்கு அவர் தள்ளப்பட்டிருக்காரு. எந்த லெவலில் அவர் போய் நிற்க போறாரு? இதே நிலைப்பாட்டில் அவர் கொண்டு போனாங்கன்னா நிச்சயமா அவர் போகிற பாதை சரியான பாதையா இருக்கா இல்லையான்றது காலம்தான் தீர்மானிக்கும். ஆனால் காலம் தீர்மானிக்குதுன்னு நாமளும் வந்து காத்திருக்க முடியாதுங்க. நம்ம கிடைக்கிற விஷயங்களை, நமக்கு வந்து நாம் தெரிந்து கொள்கிற விஷயங்களை பதிவு செய்வதன் மூலமாக எப்படியாவது ஒரு கருத்து அவர் கவனத்துக்கு போய் சேரும்ன்றது தான் இந்த விஷயங்கள் எல்லாம். நமக்கு வந்து விஜய்க்கு எதிராகவோ இல்லைன்னா vijay வந்து அரசியலுக்கு வந்தது என்னடா இப்ப எப்ப பார்த்தாலும் vijay சம்பந்தமாவே வேற நெகட்டிவ் தாட்லேயே இருக்குன்னு சில பேர்லாம் வந்து, அதுவும் பாருங்க எல்லாரும் கிடையாது, விவரமா புரிஞ்சுக்கிறவங்க புரிஞ்சுக்கிறாங்க. புரியாத தற்குறி ரசிகர்கள் வந்து ஏதோ அவங்க அவங்க வீட்டு குடும்பத்தை நம்ம பேசிட்ட மாதிரியே குடும்ப ரீதியாக பல்வேறு கடும் விமர்சனங்களையும் கடும் வந்து தற்குறித்தனமான ஆபாச அர்ச்சனைகளையும் கமெண்ட்னு போடுறீங்க. ஸோ உங்களெல்லாம் பார்த்தா பரிதாபமாக தான் இருக்கு நமக்கு. நீங்க இந்த லெவல்ல தான் இருக்கீங்க, அதனால தான் இன்னும் மேலேயே வர முடியாம இருக்கீங்க. ஓகே, எனிவே இதுதான் விஜயனுடைய அடுத்த கட்ட முன்னெடுப்பாக ஓடிட்டு இருக்காரு. ஸோ இன்னி வந்து இவருக்கு எந்த அளவுக்கு தமிழ்நாட்டு மக்கள், ஏன்னா தமிழகம்னு வரும்போது தமிழ்நாட்டு மக்கள் எந்த அளவுக்கு இவரை ஏற்க போகிறார்கள், இந்த இவர் வைத்திருக்கிற குங்கும பொட்டு வந்து இவருக்கு பலம் தருமா பலன் அளிக்குமா அப்படின்றதெல்லாம் பொறுத்திருந்து பார்க்கணும். மீண்டும் ஒரு நல்ல விஷயத்தோடு சந்திப்போம். நன்றி, வணக்கம்.